புதுச்சேரியிலே இமாக்குலேட் சபையை நிறுவி அதை இன்றளவும் செயல்படுத்தி செயல்படுத்த அடிகளாக மாறிவிட்ட அருள் தந்தை லூயிஸ் சவினியன் துப்புரி துப்புயி அடிகாருடைய கொண்டாடும் நாள் விழாவாக இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி அவரை பற்றிய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து வந்திருக்கின்ற எங்களுடைய புதுச்சேரி மாநில மக்கள் முதல்வர் அண்ணன் என்ஆர் அவர்களே, அருள் தந்தை பாலாஜி அவர்களே, புதுச்சேரி பல்கலைக்கழகத்துடைய முனைவர் பஞ்சு ராமலிங்கம் அவர்களே, இந்த இளைய கல்லூரிய முதல்வர் மற்றும் செயலர் அருட்சகோதரி பாத்திமா அவர்களே, கடலூர் புனித அன்னாள் மகளிர் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் அருட்சகோதரி ரெட்டின் புலவர் அவர்களே, சௌரிமுத்து அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, இளைய கல்லூரிய ஆசிரியர் விரிவுரையாளர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த காலை வணக்கத்தை கூறி, பாத்மா சிஸ்டர் ஒரு வாரமா நீங்க ஒரு விழாவுக்கு நீங்களும் முதல்வர் வரணும் அப்படின்னாங்க. அதுக்கெல்லாம் சிஸ்டர் நீங்க சொல்லிட்டீங்கன்னா வந்துட்டு போறோம் அப்படின்னு. இல்லை இல்லை, முதல்வருக்காக கண்டிப்பா ஆட்சின்னு வரணும். முதல்வர் தான் வந்து இந்த கல்லூரியுடைய நிறுவனரை அவருக்கு பா அவருக்கான பதிலை நீங்க கேட்டு வாங்கி தரணும் எங்களுக்கு. நான் சொன்னேன், இல்லை சிஸ்டர் நீங்க அசம்பிளி அசம்பிளிலாம் வேணாம், உங்க முதலமைச்சர் எங்க இருப்பான்னு சொல்லிட்டு நாங்கள் போய் பார்த்துறோம். எல்லா அருட்சகோதரிகளும் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வேண்டுகோள் வைப்பாங்க. ஆனா அருட்சகோதரி பாத்திமா மட்டும் பார்த்தீங்கன்னா உத்தரவு போடுவாங்க. உத்தரவு தான் போடுறாங்க. நீங்க எங்க இருப்பான்னு அவர் சொல்லு, நான் வரேன். இல்ல சிஸ்டர் நீங்க வந்து சனிக்கிழமை வரமாட்டாங்க, அதான் சட்டப்பேரவைக்கு வரமாட்டாங்க. இல்ல இல்ல அவரை நான் போய் பார்க்க போறேன் அப்படின்னு. சரி சிஸ்டர் இன்னைக்கு வந்து முழுவதுமா நீங்க வந்து பூஜையில இருப்பாங்க, நீங்க அங்க போய் பாருங்க அப்படின்னு. அவங்க போயிட்டு வந்து சொன்னாங்க நேற்று தினம். சரி நீங்க முதலமைச்சர் பார்த்துட்டீங்க, நான் வரது இல்லை இல்லை உங்களையும் நேராக சார்ந்து சந்தித்து சந்தித்து நான் அழைப்பு கொடுக்குறோம், அது நேராக வரேன் அப்படின்னு. அசம்பிளிக்கு வந்து சிஸ்டர் இல்லை இல்லை அது வேணாம், வேற ஒரு இடம் சொல்லுறேன். ஒரு ஹோட்டலில் சொன்னா வந்தாங்க, வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே வெளியே வந்ததில்லை, முதலமைச்சர் எனக்கு போய் பார்த்தேன், அவர் என்ன ஒரு அடிகளா மாதிரியே இருக்காரு எங்களுக்கெல்லாம். அவங்க சொன்ன வார்த்தை பாத்மா சிஸ்டர் சொன்ன, நான் ஒரு முதலமைச்சரை போய் பார்க்குறேன், அவர் ஒரு சா சாமியார் மாதிரி உட்காந்து பூஜை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு, பூஜை பண்ணிட்டு அவரோட அங்க உட்காந்து ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, சாப்பாடு கொடுக்குறாரு, இவ்வளவு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் நான் வந்து அங்க ஒரு அடிகளால தான் பார்த்தேன் அப்படின்னு.
ஆக அவர்கள் சொல்லுகின்ற உத்தரவுக்கு கட்டுப்பட்டு இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களும் நானும் இங்கே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு காரணம் அருட்திரு லூயிஸ் சவனியன் துப்புயி அடிகளார் அவர்களுடைய தொண்டுள்ளம். அவர் புதுச்சேரிக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாம் ஆண்டு வந்திருந்தாலும் கூட உயர்கல்வியை பிரான்சிலே முடித்திருந்தாலும் கூட மொரிஷியஸ் வழியாக கடல் பயணமாக நம்முடைய புதுவைக்கு வந்து முதன் முதலாக அச்சக பொறுப்பு பணியிலே பொறுப்பேற்று அதன் பிறகு இமாக்குலேட் என்ற ஒரு நிறுவனத்தை நிறுவி, அதில் குறிப்பாக அந்த காலகட்டங்கள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பது பெண்கள்லாம் வெளியில வர முடியாத சூழல். வீட்டை விட்டு மட்டும் இல்லை, பொதுவாக பெண்கள் வெளியே பா பார்ப்பதே அரிதான அந்த காலகட்டத்திலே தமிழிலே முதலிலே இமாக்குலேட் கல்வி நிறுவனத்தை ஆரம்பித்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு முதன் முதலாக இமாக்குலேட் வழியாக பெண்களுக்கான தமிழ் கல்வி, தமிழ் முறை கல்வியை கொண்டு வந்தவர் நம்முடைய துப்பி அடிகளார் அவர்கள். அப்படி கொண்டு கொண்டு வந்து புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்காக பெரும்பாடு பட்டு பெண்கள் பெண் கல்வியை ஊக்குவித்த முதல், நாங்களெல்லாம் பாரதியார் பாரதிதாசனை கூறினாலும் கூட அதற்கு முன்பாகவே ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பது என்பது பிரெஞ்சு இந்திய ஆதிக்கத்தின் கீழ் இருக்கின்ற பொழுது புதுச்சேரியிலே முதன் முதலாக தமிழ் கல்விக்கு வித்திட்ட துப்பி அடிகளாருடைய ஒரு நாளை சிறப்பாக நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று எங்களுக்கு வேண்டுகோள் வைத்தார். அவன் வந்தோடனே சிஎம்டி முதலமைச்சர் என்கிட்ட சொன்னது, ஒரு செலவு வைக்கணும் அவருக்கு, நீங்க அரசு சார்பில் அதை வச்சு கொடுங்க அப்படின்னாங்க. நான் அவருக்கு சகோதரி பாத்மா அவர்களுக்கு சொன்னேன், உச்ச நீதிமன்ற உத்தரவு பிரகாரம் எங்கேயும் சிலையெல்லாம் புதுசா புதுச்சேரியில வைக்க முடியாது, நீங்க இந்த சட்டப்பேரவையில வந்து மாண்பு முதலமைச்சர் ஒரு கோரிக்கையா கொடுங்க. அவர் செய்த பணிகள் உழவர்கரை, நெல்லித்தோப்பு போன்ற சபைகளின் அருத்தந்தையாக இருந்திருக்கின்றார். பெண் கல்விக்கு, அதுவும் குறிப்பாக தமிழ் கல்விக்கு, தமிழ் மொழி கல்விக்கு தான் பிறந்த நாடு பிரான்சாக இருந்தாலும் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதன் முதலாக இமாக்குலேட் பள்ளியில் பெண்களுக்கான தமிழ் கல்வியை கொண்டு வந்ததிலே முதன்மை வகித்தவர். பாரதியாருக்கு முன்பாக தமிழ் கல்வியை கொண்டு வர ஆசைப்பட்டவர், பாரதிதாசனுக்கு முன்பாக கொண்டு வர ஆசைப்பட்டவர். ஆகவே அவருக்கான பணிகளை நிறைவு செய்வதற்கான ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் இந்த அரசாங்கம் எங்களுடைய மக்கள் முதல்வர் இருக்கின்ற உங்களுடைய மக்கள் முதல்வர் இருக்கின்ற அரசாங்கத்திலே ஒரு நிரந்தர இடத்தை அவருக்கு உருவாக்கி கொடுங்கள் என்று வேண்டுகோள் வைத்தார். துப்பி அடிகளாருக்கு சட்டப்பேரவையிலே நாங்கள் முதலமைச்சர்கள் வேண்டுகோள் நம்முடைய அருள் செல்வி அருட்சகோதரி பாத்திமா அவங்க வைத்திருக்காங்க. அப்படி முதல்வர் தான் சட்டப்பேரவையில் அறிவிக்க வேண்டும். அப்படி அறிவித்த பிறகுதான் அவங்களுக்கு அது அரசு விழாவாக அவருக்கு அவருடைய அருட்தந்தை பதினெட்டு எட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறிலே பிறந்த பிறந்த தினத்தையும் அவர் மறைந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இறந்த தினத்தையும் இரு தினங்களாக புதுச்சேரி அரசு கொண்டாட முடியும். அதை உத்தரவிடுகின்ற வாய்ப்பு மாண்புமிகு முதலமைச்சருக்கு நீங்கள் வேண்டுகோளாக வைத்து வைப்பது மட்டுமல்ல, அந்த வேண்டுகோளை நிறைவேற்றி தரவும் சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கையாக நீங்கள் மாண்புமிகு மக்கள் முதல்வர் அவர்கள் கோரிக்கை வைங்கள் என்று கூறினோம். அதை ஏற்றுக்கொண்டு எங்க சட்டமன்ற உறுப்பினர் பேசுறதா என்கிட்ட சொன்னாங்க. சட்டப்பேரவையோட அதுக்கான வாய்ப்பு இல்லாத இருந்தால் இந்த ஆண்டு அதை நாங்கள் செய்ய முடியாது. ஏறத்தாழ அவருடைய பணிகளை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சிறப்பாக கொண்டாடினாலும் கூட அவருடைய உடல் அடக்கம் கூட இன்றைக்கு இரண்டு முறை பேராலயத்திலே அமைய முதல் முதலாக நல்லடக்கம் செய்யப்பட்டு அதன் பின்பு மாற்றி அமைக்கப்பட்டு அதுக்காக அதன் பிறகு இரண்டாவது முறையாக அந்த நல்லடக்கமானது செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு ஒரு ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. அதுபோன்று ஒரு சவினியன் துப்பி அடிகளாருடைய பங்கு சேவைகளை பாராட்டி நீங்கள் இந்த இமாக்குலேட் நிறுவனம் மட்டுமல்ல, இதயா கல்லூரி மட்டுமல்ல, புதுச்சேரியிலே முதன் முதலாக கல்விக்கு வித்திட்ட அருட்தந்தையாக விளங்கியவர் நம்முடைய லூயிஸ் சவினியன் துப்பி அடிகளார் அவர்கள். ஏறத்தாழ ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பது ஆண்டுகளை புதுவைக்கு வந்தால் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலுல தான் இந்த இமாக்குலேட் நிறுவனத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படி ஆரம்பித்து ஒரு ஆயிரம் ஆண்டுகளை கடந்தாலும் சரி, அதை நிறைவேற்றுகின்ற வாய்ப்பு அருட்சகோதரி பாத்திமா மூலம் எங்களுடைய மக்கள் முதல்வருக்கு அந்த வாய்ப்பை வழங்கிய பாத்திமா அருட்சகோதரி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, அவர் வேண்டுகோளை ஏற்று எங்களுடைய மக்கள் முதல்வர் அவருக்கான என்ன அவர் வேண்டுகோள் வைத்தார் அதை நிறைவேற்றி தருவார் என்ற உறுதியும் நம்முடைய மக்கள் முதல்வர் இங்கே உங்களுக்கு வழங்குவார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.